ரெண்டாவது சகோதரனாலையும் பாதிக்கப்படுகிறாரு, தன்னுடைய வாரிசுனாலையும் பாதிக்கப்படுகிறார். வருதா? சரி, இப்போ பேசிக்கலாவே இந்த ஜாதகத்துல என்ன பிரச்சனை அப்படின்னா, குரு ஓட்டத்தை நாம அப்படியே கொஞ்சம் கொண்டு போங்க. ஒரு சர்க்கிள் சுத்தி குரு இங்க வந்தா பன்னெண்டு வயது, இருபத்தி நாலு வயது, புகழ் பேரும் புகழும் இல்லாம கொஞ்சம் இவருக்கு நல்லா கிடைக்குது. இருபத்தி நாலு டு முப்பத்தி ஆறு இந்த இடம். இந்த முப்பத்தி நாலு டு முப்பத்தி ஆறு டு நாற்பத்தி எட்டு இது குரு வந்து இந்த அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருந்தால் மட்டுமே. புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருந்ததுன்னா நீங்க அந்த வித்தியாசத்தை நீங்க எடுத்துக்கணும். பன்னெண்டு வருஷம் அப்படிங்கிறது குருவுக்கு கொடுக்கறது பொதுவானது. அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்துல குரு இருந்தால் மட்டுமே பன்னெண்டு வருஷம் ஸ்டார்டிங் பாயிண்ட்ல. இதே எண்டிங் பாயிண்ட்ல இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, புரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இருந்தா பன்னெண்டு வருஷம் அங்க தேவையில்லை. ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு வருஷம் எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். அப்போ இங்க பன்னெண்டு, இங்க பன்னெண்டு, இங்க மாட்டிக்கிறாரு. ஏன்னா அங்க அங்க வழக்கை சந்திக்கிறது அந்த நேரத்துல தான் சந்திக்க வேண்டியதா இருக்கு. இனி கொஞ்சம் துல்லியமா போகணும். நாடியில பாருங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு, ரெண்டாவது ஸ்டெப்பு, மூணாவது ஸ்டெப்பு. அப்ப குரு சம்பவத்தை எப்பொழுது அனுபவிக்கிறாருன்னா, இந்த கேதுனுடைய தொடர்புக்கு குரு சந்திக்கக்கூடிய காலங்கள்ல கோச்சார கிரகம் சனி அங்க தொடர்பு வரும்போது வருது. யுவராஜ் எக்ஸ்பிளைன் அது கரெக்டா பண்ணாரு. குரு இங்க டச் பண்ணாரு, இங்க போனாரு, இங்க நோட்டீஸ் வரும், ப்ரெடிக்ஷன் கொடுக்கறது அருமையான ப்ரெடிக்ஷன். இது நம்ம எடுத்துக்கணும். அப்ப பிருகநந்தி நாடியில கிரகங்களுடைய அடைவுகளையும் நம்ம போட்டுக்கணும், கால சம்பவங்களை நிர்ணயம் பண்ணணும். அதுதான் இங்க நமக்கு முக்கியமான ஒரு நிலை எடுத்துக்கணும். புரிஞ்ச மாதிரி இருக்குங்களா? புரியல? புரியுதா? புரியுது. அப்புறம் மறுபடியும் திருப்பி இன்னொரு சம்பவம் வரும். ஐம்பதுக்கு மேல எண்பது வரும்போது ஒரு சம்பவம் நடக்குமா? அப்ப பேசிக்கலாவே இந்த ஜாதகம் என்ன அப்படின்னா, ஒரு போராட்ட குணம் இவங்களுக்குள்ள வந்து கொண்டே இருக்கிறது. அப்ப சகோதரனால், ரெண்டாவது சகோதரனால், முதல்ல தாத்தானால, குழந்தைகளால இந்த ஜாதகம் அவஸ்தைக்குள்ளாகி கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது பேச எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். அப்ப இதனுடைய தொடர்புகள் இவங்களுக்கு வந்து கொண்டே இருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாவது, இந்த ராசி வந்து ஒரு ரகசிய ராசி, ஓப்பனா பேச மாட்டாரு. இந்த மாதிரி சகோதரனால நான் பாதிக்கப்பட்டது, சகோதரனால் பட்ட கடனை நான் தீக்கிறேன், சகோதரன் கையெழுத்து போட்டதுனால நான் வித்தேன் சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். அவர் கௌரவத்தன்மை, ஏன்னா பக்கத்துல செகண்ட் ஹவுஸ்ல என்ன சூரியன் இருக்கிறாரு. அப்ப கௌரவத்துக்கு கட்டுப்பட்டு இவர் வந்து சில விஷயங்களை தெரியாமலே செய்து கொண்டிருப்பார்.
ஆனா நல்ல மனிதர். நல்ல மனிதர் அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்? குருவுக்கு செகண்ட் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய சூரியன் அப்படிங்கிற நிலை இவருக்கு இருக்கிறது. அப்ப இவருக்கு இதெல்லாம் எப்போ அப்படின்னா இந்த குரு செகண்ட் ஹவுஸை தாண்டி இங்க போகும்போது தான் இந்த இடத்துல வருது. அப்ப கால ஓட்டங்கள் இதை இருபது வயது இருபத்தி நாலு வயதுக்கு மேலதான் இந்த பிரச்சனைகளை இவர் சந்திக்க போறாருன்னு அர்த்தங்க. பன்னெண்டு இருபத்தி நாலு இருபத்தி நாலுக்கு அப்புறம் தானே சந்திக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படுது. இது சந்திப்பார். இது வயதோட்டம் மிக மிக முக்கியமானது. அந்த வயதோட்டம்ங்கிற நம்ம பிருகுநந்தி நாடியில சொல்லும் போது இங்கேயும் கொஞ்சம் தெளிவா எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த சப்ஜெக்ட்ல ஆனா